நீங்கள் எங்களை முக்காட்டில் விட்டு சென்ற பிறகு
ஆ
சரிதான்.
பிறகு
தாயாகிய உலகளந்தாள் இங்கு வந்தாள்.
ஆமா,
ஆகா
எங்களுக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் அமர்த்தி கொண்டோம்.
சரி,
இப்போது நீங்கள் எங்களை இங்கே விட்டு விட்டு சென்ற பிறகு
சென்ற பிறகு
சரி,
அப்போது நாங்கள் எப்படி இருந்தோம், இப்போது எப்படி இருப்போம் என்று பார்த்தாலே தெரியவில்லையா?
அதை விட பன்மடங்கு பலம் பெற்றிருக்கின்றீர்கள்.
அதெல்லாம் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
நீங்கள் கைலாசம் வரைக்கும் சென்றீர்கள் அல்லவா?
ஆம்
எங்களுக்கு அநேக வரங்களை வாங்கிவிட்டு வந்தீர்களா?
பிள்ளைகளே, நான் வீசியையும் வெறுங்கையுமாக வந்துவிட்டேன் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளுகின்றீர்கள்.
என்ன? ஆமா, ம், நன்றாக குளித்தோம்.
அல்ல அல்ல, நீங்கள் காலையில நீராடினீர்களா? இன்னொரு முறை நீராடி மறு மாத்தொடுத்து மேனியெல்லாம் விபூதிப்பட்டை நாம பொதிந்து வாருங்கள்.
ஆ, ஐயோ ஜலதோஷம் பிடிக்கும்.
இருந்தாலும் பரவாயில்லை, சென்று வாருங்கள் என்று இந்த முப்பெரும் பிள்ளைகள் மூன்று பேர்களும் கங்கையிலே சென்று நீராடினார்கள்.
ஆ, ஆகட்டும் என்று. ஆமா,
மறு மாத்தணிந்தார்கள்.
அழகாகவே வடக்கு முகமாகவே அமர்த்தினார் நந்திதேவர்.
மேனியெல்லாம் திருநீரை பூசிக்கொண்டு மரகத பீடம் அமைத்து அதில் மாணிக்க லிங்கத்தை அங்கே வைத்து அழகான முறையிலே நந்தி தேவர் மந்திரம் உச்சாரணம் பண்ணி.
சரி, ஆமா, எப்படி உச்சரித்து வருகிறார் என்று பாருங்க.
எப்படி அம்மா?
வெப்புடைய மூவேரையோ வெப்புடைய மூவேரையோ வடக்கு முகமாயிரந்தே
உடைய மூவரையோ உடைய மூவரையோ வடக்கு முகமாயமர்த்தி
உடனே அவர் செவியில் உபதேசம் பண்ணுவாரா, உபதேசம் தானும் பண்ண உச்சி போன்ற சிவலிங்கம் திகழ்ந்தி சிவலிங்கம் உருவேடமா அந்த உயிரறி துடிக்குதடா, உயிரறி துடிக்குதடா, உயர் போன்ற சிவலிங்கம் தான்.
போடு போடு
வெப்புடைய மூவரை வடக்கு முகமாகவே தான் அமர்த்தி
வடக்கு முகமாய் தானமர்த்தி
நந்திதேவரானவர் மந்திரம் உச்சரிக்கின்றார்.
ஓம் சிவாய நமக.
சிவாய நம,
ஓம் சிவாய நமக.
சிவாய நம,
ஓம் சிவாய நமக.
சிவாய நம.
மந்திரம் உச்சாரணம் பண்ணினார் நந்திதேவர்.
மந்திரத்தினுடைய பொருட்டாலே நூற்றி மூன்று லிங்கங்களிலே மூன்று லிங்கம் உயிர் பெற்று துடித்தது.
ஆ துடிக்கிறது.
பார்த்தார்கள் இந்த முப்பிராதியர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லின, அண்ணா தொம்பிலடா தம்பி, நம்முடைய தந்தை மந்திரம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
தும்பி தம்பி, ஆமா
ஆனால் இங்கே நூற்றி மூன்று சிவலிங்கத்திலே மூன்று லிங்கம் மட்டும் உயிர் பெற்று துடிக்கின்றது.
என்றால்
அப்படியானால் இந்த மூன்று லிங்கம் மட்டும்தான் சக்தி வாய்ந்தது.
மீதமெல்லாம் சொத்தலிங்கம்
ஆகையினால் ஆளுக்கொன்றாகவே எடுத்து சாப்பிடுவோம்.
என்று மூன்று லிங்கங்களை எடுத்து விழுங்கினார்கள்.
ஆமா,
இப்பொழுது நந்திதேவர் மந்திரம் உச்சாரணம் பண்ணுகின்றார்.
இவரை தூக்கி வாரி அப்படியே செவுத்துல அடிக்குது.
மந்திரம் ஒருவரார் கண்ணை விழித்து பார்த்தார்.
ஏன் கரண்ட்ல இருக்கு?
நூற்றி மூன்று லிங்கங்களிலே மூன்று லிங்கத்தை காணவில்லை.
காணவில்லை.
கேட்டார் நந்திதேவர், எப்பா என் அன்பு பிள்ளைகளே, எங்கிருந்து நூற்றி மூன்று சிவலிங்கங்களையும் மூன்று லிங்கங்களை காணவில்லை எங்கே?
தந்தையே, அப்பா, நீங்கள் மந்திரம் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா?
ஆ
ஆமா
ஆமா
அப்பொழுது நூற்றி மூணு லிங்கத்திலே மூன்று லிங்கம் மட்டும் உயிர் பெற்று துடித்தது.
அப்படி
அப்படியானால் அதுதானே சக்தி உள்ளது என்று சொல்லி
என்று சொல்லி
சொல்லி
நாங்கள் மூவரும் ஆளுக்கொன்றாகவே எடுத்து அதை சாப்பிட்டு விட்டோம்.
அச்சச்சோ அபச்சாரம் அபச்சாரம்
ஏன் ஏன் என்ன ஆகிவிட்டது? நாங்கள் செய்தது தப்பா?
இல்ல
தவறு. எப்பா நீங்க செய்தது தப்பான்னு கேட்கிறீங்களே, இதற்கு முன்பாக நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதல்ல, இதற்கு பிறகு நீங்கள் எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை
ஆமா, ஆ,
என்பதை என்று
நான் உங்களுக்கு உபதேசிக்கிறேன்
அப்படியாகட்டும்.
நந்திதேவரானவர் என்ன சொல்கிறது என்று பாருங்கள்.
என்று. எப்படி அம்மா?
கள்ளு குடிக்காதே கற்பழிக்க நினையாதே,
நினைக்காதே
காவாலி குஞ்சுகளை காட்டோடு விட்டு களைவாய்
கள்ளு குடியாதே கற்பழிய நினைக்காதே,
நினைக்காதே,
காலி குட்டியை காட்டோடு விட்டு களைப்பா
கொள்ளை அடிக்காதே சொல்லும் வார்த்தை கேளாதே,
ஏழாதே.
கொண்ட பெண்டாட்டிக்கு அண்டகம் செய்யாதே பாவம்.
போடு
நல்ல பசுவை நடுங்க அடித்திட வேண்டாம்,
அதுவும் பாவம்.
நாச்சியார் முத்தாரை நம்பிக் கொள்வாய் தெய்வம் என்று.
நல்ல பசுக்களை நடுங்க அடித்திட வேண்டாம். நாச்சியார் முத்தாரை நம்பிக்கொள்வாய் தெய்வம் என்று.
அப்பா பிள்ளைகளே, நீங்கள் இனிமேல் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஐயா
எப்படி இருக்க வேண்டும்?
கள்ளு குடிக்க கூடாது, கஞ்சா சாப்பிடக்கூடாது,
கூடாது. கஞ்சா அபின் மருந்து போன்ற போதை பழக்கத்துக்கு அடிமையாகாதே.
சரி,
கொள்ளை அடிக்க கூடாது.
ஆஹ் கொண்ட பொண்டாட்டிக்கு ரெண்டகம் செய்யாதே பாவம் இல்லையா?
ஆகட்டும்.
ஆமா.
இந்து சமயம் உணர்த்துகின்றது,
அப்படி.
எப்படி?
பஞ்சமா பாதகம் செய்யாதே. பஞ்சமா பாதகம் என்ன? கொலை, களவு, கொள்ளை, கள்ளுண்ணல், குரு துரோகம்.
கொள்ளை. ஆ ஆமா. அடி. ஆமா.
என்னவெல்லாம் பாருங்க, பஞ்ச பாதகம், கொலை, களவு, கொள்ளை,
ஆ
ஆ
கள்ளுண்ணல், குரு துரோகம், இவை ஐந்தும் பஞ்சமா பாதகம்.
சரி.
இந்த பஞ்சமா பாதகத்தை செய்யாதே என்று நந்திதேவர் முப்பது பிள்ளைகளுக்கு உபதேசித்த உபதேசம் அல்ல, உலக மக்களாகிய நாம் எல்லோருக்கும்
ஆமா. சரி. ஆ ஆமா.
உணர்த்துவதற்காகவே சொன்ன மந்திரம்.
உணர்த்துவதற்காகவே இந்து சமயம் கூறிய மந்திரம்.
ஆமா.
பாருங்கோ, களவு ஒருவனுடைய வாழ்க்கையினுடைய அவனுடைய மரியாதையை தரத்தை குறைத்து போகும்.
ஆ கண்டிப்பாக.
அவனுடைய மரியாதையை கொண்ட செய்வது களவு.
ஆமா.
களவு செய்த எந்த ஒரு பொருளும் என்ன செய்யாது?
கரை சேராது.
நிலைக்காது.
கரை சேராது, நிலைக்காது. அதை களவு செய்யாது.
ஆமா.
கொலை, கொலை போல் ஒரு மாப்பழி வையகத்திலே கிடையாது.
கிடையாது.
ஒரு உயிரை ஒருவன் படைக்க முடியாது. படைக்கும் ஆற்றல் நம்ம கையில இருக்கான்னு கேட்டா இல்ல. அப்போ ஒரு உயிரை படைக்கக்கூடிய ஆற்றல் மானுடர் எவருக்கும் இல்லை
ஆமா.
ஆமா.
என்றால் அழித்தால் அதை மீண்டும் என்ன செய்ய முடியாது? படைக்க முடியாது.
முடியாது.
கொலை என்பது மிகப்பெரிய பழி.
ஆமா.
கொலை பழிங்கிறது சாதாரண பழி அல்ல.
சரி. ஆமா.
ஒருவனை சிந்திக்க செய்து நிலைகுலிய செய்யக்கூடிய பழி கொலை பழி.
ஆமா.
கொலை, களவு, கள்ளுண்ணல், மது போதைக்கு அடிமையானவன் எந்த நுனி வரைக்கும் சென்று எந்த திறங்கட்ட வேலையும் செய்வான்.
ஆமா.
ஒருவன் மது போதைக்கு அடிமையாகிவிட்டான், கொலை செய்கின்றான், பெண்ணிடத்திலே வன்புணர்வு செய்கின்றான்.
சரி. ஆமா, கொள்ளை அடிக்கிறான். ஆமா.
இன்றைய காலகட்டத்தில் எட்டு வயது சிறுமி முதல் எண்பது வயது மூதாட்டி வரைக்கும் வன்புணர்வு.
ஆ
எவரை எடுத்தாலும் பெண்கள் மீது கைகள் படக்கூடியதை வெட்ட வேண்டியது அவனுடைய தலை அல்ல,
ஆ
கைகளை அல்ல, தலையை.
அவனுடைய கைகளை அல்ல, தலை இல்லையா?
தலை. ஆமா.
அப்ப பெண்கள் மீது தொடுக்கக்கூடிய வன்மம் இருக்கு பாருங்க, சொல்லி தொலையா.
ஆ ஆமா.
எந்த துறையில் பெண்கள் பணிபுரிந்தாலும் அவர்களுக்கு ஒரு தொந்தரவு.
புரிந்தாலும் ம்
தொந்தரவுன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத அளவு தொந்தரவு.
ஆமா. சரி.
இன்றைய கால சூழலிலே எட்டு வயது முதல் எண்பது வயது வரைக்கும் பெண்கள் ரொம்ப வாழ்றது கஷ்டப்பட்டுதான்.
ஆ
ஒரு பெண்கள் வீட்டிலிருந்து சென்று வீடு மறுபடியும் பத்திரமா பாதுகாப்பா வந்து சேர்றாங்கன்னு சொன்னா அந்த தாய் தந்தையர்கள் அடி வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டுதான் இருப்பான்.
கிடையாது.
ஆமா.
அவர் என்ன செய்யாதே, களவு செய்யாதே, கொள்ளை அடியாதே, கொண்ட பொண்டாட்டிக்கு ரெண்டகம் செய்யாதே பாவம்.
ஒரு ஒருபோதும் செய்யாத அது பாவம்.
திருமலர் கூறியிருக்கின்றார், திருத்தி வளர்த்ததோர் தேமாங்கனி அறுத்தமென்ற அறையில் புதைத்து பொருத்தமில்லாதவர் புளிமாங்கொம்பேறி கருத்தறியாதவர் காலற்றவார்.
ஆமா. சரி. ஆமா.
சீதாபிராட்டியை போல் ஒரு மனைவி வீடகத்தை வைத்துக் கொண்டு
கொண்டு
வைத்துவிட்டு
மண்டோதரி போல் ஒரு பெண்ணோடு தொடர்பில் இருந்தால்
இருந்தா
இருந்தா
அந்த பாவத்துக்கும் விமோசனம் இல்லை.
அடே பெட்டிக்கார நல்லா கேட்டுக்க, கொண்ட பொண்டாட்டிய விட்டுட்டு அடுத்தவன் பொண்டாட்டி மேல கண்ணு வச்சான்னு வச்சுக்க, அது துரோகம்.
கிடையாது.
மாத்ரோகம்.
அவரை மட்டும் சொல்லப்படாதான், அநேகர் அப்படிதான் இருக்காங்க.
உலகளவில் நிறைய பேர் அப்படிதான் தெரியும் இல்லையா?
ஆமா ஆமா
அதனால் கொள்ளையடியாதே, கோள் செல்லும் வார்த்தைகள் அது கோள் மூட்டுவான்.
ஆமா ஆமா,
உனக்குன்னு ஒரு புக்தி இருக்கு.
ஆமா.
அவசர காலத்திலே ஆறாவது அறிவு நிறைய பேருக்கு செயல்படாது. அது நாமளும் இருக்கிறோம்.
சரி.
நம்ம எப்படி சொல்லுவோம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாமா. எப்படி?
ஐயோ மறந்துட்டேன் மைனி, அப்படி பண்ணியிருக்க வேண்டியது.
ம். அதானே.
அவசர காலத்திலே ஆறாம் அறிவு என்ன செய்யாது, செயலிழந்து போகும்.
வேலை செய்யாது.
அது போலத்தான் பாருங்கோ, இப்படி என்ன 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 வேலைகள் செய்தாலும் இந்த பஞ்சமா பாதகங்கள் என்ன செய்யாதீங்க, செய்யவே கூடாது.
ஆமா. சரி. ஒருபோதும் செய்யாதீர்கள்.
மது பழக்கத்தாலே ஒருவனுடைய அறிவு குன்றி, அழகு குன்றி, நிலை குலைந்து அவப்பெயர்களுக்கு ஆளாக்கப்படக்கூடிய கால சூழல் ஏற்படும்.
ஆமா. சரி.
இப்படி முப்பெரும் பிள்ளைகளுக்கு கூறிவிட்டு நந்திதேவர் சொல்றார், எப்பா
என்ன?
என்ன?
இதற்கு முன்பாக நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்கள் என்பதல்ல பொருள்.
ஆமா,
ஆமா.
இனிமேல் நீங்கள் மூன்று வேளை குளியுங்கள், ஆறு கால பூஜை செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள், ஆண்டி அடியாதீர்கள், பசுவை அடிக்காதே, தான தர்மம் என்று கேட்டவனுக்கு உன்னோட உனக்கு தேவைக்கு போக மீதமெல்லாம் என்ன செய், கொடுத்து ஒன்று வைக்க.
சரி, செய்கின்றோம், செய்கிறோம், மாட்டோம் மாட்டோம், கொடுத்துறணும். ஆமா, கொடுத்து உதவி செய், உதவி செய்து பலனை எதிர்பார்
இன்னைக்கு கொடுக்கிறவன் எத்தனை பேர் இருக்கிறான்?
ஆமா.
கிடையாது.
பணம் கொஞ்சம் இருந்தாலும் கொடுத்தா தான் மதிப்பு, நீ மகன் என்றால் உன் தாயை மதிச்சாத்தான் மதிப்புன்னு சொல்லி
மதிப்பு. ஆமா.
அண்ணே, எவ்வளவுதான் இருந்தாலும் தனக்கே பத்த மாட்டேங்குது.
கவிஞர் சொல்ற இல்லையா?
அதுக்கு பிறகு எங்கனே தானும், தனக்கு பிறகுதானே தானும். ஆனா நம்
தானமும் தர்மமும் தனக்கு போக பிறகு
ஆனா நமக்கு பத்திரமே தர்மம் செய்வது.
இல்லையா?
ம்.
ஆமா,
இப்படி நந்தினி அவர் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்துவிட்டு
அப்படி
வார்த்தை எட்டு முப்பராதர்கள் சொல்லுகின்றார்கள், மூன்று நேரம் குளிக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள்.
எப்படி அம்மா
ஆமா.
ஆமா
ஆகையினாலே எங்களுக்கு ஒரு சுனையானது உண்டு பண்ணி தர வேண்டும்.
ஆகட்டும் என்று கையில் இருந்த திருப்பிரம்பை ஓங்கி அறைந்தார்.
ஆ
ஒரு அரியத்த.
அப்படி.
அங்கே ஒரு வற்றாத திரு நீரூற்று தோன்றினது. என்
ஆமா
ஆமா.
அன்பு பிள்ளைகளை இங்கே குளித்துக் கொள்ளுங்கள், பிறகு வேற என்ன வேண்டும்?
ஐயா, அது மட்டுமல்ல, இங்கே நாங்கள் குளித்துக் கொண்டு இளைப்பாரி அமர்வதற்கு நீங்கள் அங்கே ஒரு ஆலமரமானது உண்டு பண்ணி தர வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
கொண்டு வந்த திருப்பிரம்பை ஊன்றுகின்றார்.
ஆ
ஒன்றுகிறார்.
அது ஒரு ஆலா விருட்சமாக, ஏழுகால வழி தொல்லியுடைய ஆலா விருட்சமாக படர்ந்து அடர்ந்து விரிந்து பச்சை பசேல் என்று காட்சி தந்தது.
ஆமா.
அன்பு பிள்ளைகளை
என்ன?
ஐயா,
இங்கே நீராடுங்கள், இங்கே இளைப்பாருங்கள், ஆனால் பாவம் ஒருபோதும் செய்யாதீர்கள்.
சரி. ஆகட்டும்,
செய்ய மாட்டோம், சென்று
நான் சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள்.
வாருங்கள்,
என்ன நேர்ந்தாலும் தாய் முத்தாரமே என்ன செய்து விடார்கள், கைவிட விடாதீர்கள்,
கைவிடக்கூடாது, நம்பிக்கொள்ளுங்கள்.
தெய்வம் என்று நம்பிக்கொள்ளுங்கள்.
அவள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள்
ஆமா.
ஆமா.
என்று சொல்லி புத்தி போதித்து விட்டு.
அங்கே புத்தி போதித்து விட்டு நதிதேவரானவர் கை